உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர அதிகபட்ச பலனை நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே எதிர்பார்க்கலாம். உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்தே இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், ஈச்சனரி விநாயகருக்கு தினமும் நட்சத்திர அடிப்படையில் அலங்காரம் செய்யப்படுகிறது. அன்பர்கள் தியானித்து அவரை வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன்களை பெறலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 25/6/2024, கிழமை செவ்வாய்க்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆனி 11வது நாள். இன்றைய விசேஷம் சங்கடகர சதுர்த்தி, காஞ்சிபுரம் வரதராஜர் ஜேஷ்டாபிஷேகம், சோழவந்தான் ஜனகமாரியம்மன் தேரோட்டம், ஒப்பிலியப்பன் கோவில் சீனிவாச பெருமாள் புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, பிறகு 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. திதி சதுர்த்தி நள்ளிரவு 1:25 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவோணம் மாலை 4:52 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நா.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திருவாதிரை மற்றும் புனர்பூசம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். பெரும்பாலும் ஜோதிட அன்பர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இன்றைய நாளில் இருந்து ஒரு சிறு குறிப்பு வழங்க இருக்கிறேன். அதில் குற்றம் குறை இருந்தால் தாழ்மையுடன் ஏற்றுக்கொள்ளும்படி உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். முதலிலே லக்ன பாவம். லக்னத்தில் எந்த கிரகமும் இல்லாமல் இருந்தால் ஜாதகர் மிகவும் நல்லவர் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறு. அவரை பத்தரை மாற்றும் தங்கம் என்று கூட அழைக்கிறார். லக்னத்திலே சிலருக்கு சந்திரன் இருக்கும். அவர்கள் யார்? கற்பனை வளம் மிக்கவராக இருப்பீர், வெள்ளை மனம் கொண்டவராய் இருப்பீர், கள்ளம் கபடமும் அற்றவர், குளுமையான தேகம் கொண்டவராய் இருப்பார். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தலைப்பின் கீழ் நாம் இன்று எடுத்துக்கொண்ட தொகுப்பு என்னவென்றால், அது தினப்பலனுக்கான ஒரு தலைப்பு என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். குரு புதையல் வந்துவிட்டது. இந்த ராசிகளுடைய குத்தாட்டம் உதயத்தில் செல்வம் அதிகரிப்பு. குரு பகவானின் அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கு அனைத்து ராசிகளுக்கும் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படும். பயணம் செய்து வந்த குரு பகவான் ரிஷப ராசியில் ஜூன் மாத தொடக்கத்திலே உதயமானார். இதுவரை தடைப்பட்டு கிடந்த நல்ல பலன்கள் அனைத்து ராசிகளுக்கும் தற்பொழுது கிடைக்க போகிறது. நவ கிரகங்களின் மங்கள நாயகனாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். இவர் செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் உள்ளிட்டவைகளுக்கு காரணமாய் திகழ்ந்து வருகிறார். குரு பகவான் ஒரு ராசியின் உச்சத்தில் இருந்தால் அவர்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் கிடைக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடியவர். இவருடைய இடமாற்றம் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
குரு பகவான் கடந்த மே மாதம் 1ஆம் தேதி அன்று மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வந்து இந்த ஆண்டு மிகப்பெரிய கிரகங்களின் இடமாற்றம் குரு பகவான் முக்கிய பங்கு வகித்துள்ளார். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி மட்டும்தான் நடைபெற்றது என்பதை அன்பர்கள் நன்கு அறிவார். குரு பகவானின் அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். பயணம் செய்து வந்த குரு பகவான் ரிஷப ராசியில் ஜூன் மாத தொடக்கத்திலே உதயமான இதுவரை தடைப்பட்டு கிடந்த நல்ல பலன்கள் அனைத்தும் அனைத்து ராசிகளுக்கும் தற்பொழுது கிடைக்க போகிறது. இருப்பினும் ஒரு சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகின்றன. அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இந்த பதிவிலே இப்பொழுது காணலாம். முதலிலே viruchagam ராசி. உங்கள் ராசியின் 7வது வீட்டிலே குரு பகவான் உதயமாகி உள்ளார். இதனால் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையிலே சிறப்பான பலன்கள் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். கூட்டு தொழில் முயற்சிகள் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். மேலும் மாணவர்களுக்கு படிப்புக்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக ஒரு ஆண்டாக அமையும். அடுத்தது kanni. உங்கள் ராசியின் 9வது வீட்டில் குரு பகவான் உதயமாகி உள்ளார். இதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகின்றது. பெற்றோரின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் முடியும். எடுத்துக்கொண்ட காரியங்கள் வெற்றிகரமாய் முடிவடையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். வெளிநாட்டில் படிக்க விரும்புபவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கொடுக்கும். ஆசைகள் அனைத்தும் உங்களுக்கு நிறைவேறும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். அடுத்தது மகர ராசி. உங்கள் ராசியின் 5வது வீட்டிலே குரு பகவான் உதயமாகியுள்ளார். இதனால் குழந்தை தொடர்பான நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். மாணவர்கள் முன்பு இருந்ததை விட தற்பொழுது கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். எதிர்பாராத நேரத்திலே நிதி ஆதாயங்கள் இருக்கும். ஜோதிடம் மற்றும் எழுத்து துறையில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். குரு பகவானின் உதயம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைய உள்ளது. சிந்தனையாளர்களுக்கு இது சாதகமான ஒரு சூழ்நிலையாய் அமையப் போகிறது. வேலை செய்யும் இடத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடும். செல்வத்தின் வருகையும் அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவருமே புண்ணியவான்கள், பாக்கியவான்கள் என்றால் மிகையாகாது. மேலும் இதிலே சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்து உங்களுக்கு உரிய பலனை இங்கே சொல்லி எங்களால் வழிகாட்ட முடியும். அப்படிப்பட்ட பலனை எதிர்பார்ப்பவர்கள் இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி கடைசி பகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. இன்று சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். எதிரிகள் வகையிலே எச்சரிக்கையாய் இருக்கவும், உறவினர்களும் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும், மற்றவரும் வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகள் வகையில் எச்சரிக்கையாய் இருக்கவும், உறவினரிடம் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும், மற்றவரும் வீண் விவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. எனினும் மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்களது உழைப்பு இறுதியிலே வீண் போகாது. சிலருக்கு சமூகத்திலே பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கப்பெறும். அதன் மூலமாக எதிர்காலத்தில் நன்மை உண்டு. உடல் நிலையிலே மற்றும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். எப்பொழுதும் பேச்சில் நிதானத்தை கடைபிடியுங்கள். போராடி வெல்லுகின்ற நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. எனினும் மேல் அதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார். உங்களது உழைப்பு இறுதியிலே வீண் போகாது. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு சமூகத்தில் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கப்பெறும். அதன் மூலமாக எதிர்காலத்தில் நன்மைகள் உண்டு. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் நிலையிலே மற்றும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். எப்பொழுதும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிங்கள். போராடி வெல்லுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக இன்று மௌனியாக இருப்பது நல்லது. பிறர் விஷயங்களில் தலையிடக்கூடாது. மேலும் வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். மேலும் கவன சிதறல் இன்றி அவர்கள் வாகனத்தை இயக்குவது மிகவும் நல்லது. சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு திருப்பதி வேங்கடநாதனை அவர்கள் வணங்க வேண்டும். அவ்விதமாக செய்யும் மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்ட தின அந்த சந்திராஷ்டமம் அவர்களை தாக்காது.
கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே குடும்பத்துடன் உற்சாகமாக பேசி மகிழ்வீர்கள். எதிரிகள் பணிந்து போவார்கள். காரியங்களில் சிறு சிறு தடைகள் உண்டாகும். உறவினர்களால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் மறையும். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பு தருவார். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத பண வரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே குடும்பத்துடன் உற்சாகமாக பேசி மகிழ்வீர்கள். எதிரிகள் பணிந்து போவார். ஆயில நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் காரியங்களிலே சிறு சிறு தடைகள் உண்டாகும். உறவினர்களால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் மறையும். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பு தருவார். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். திறமை வெளிப்படும் ஒரு அற்புதமான நாள். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகள் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவர். திறமைகள் வெளிப்படும் ஒரு அற்புதமான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலருக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். முடிந்தவரையில் தேவையில்லாத பயணங்களை இனங்கண்டு தவிர்க்கும். பேச்சில் அதிக கவனம் தேவை. பிறர் உங்களுக்கு கோபப்படுத்தினாலும் கூட சற்று பொறுமையாக இருந்து கொள்ளும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் முடிந்தவரை தேவையில்லாத பயணங்களை இனங்கண்டு தவிர்க்கவும். பேச்சில் அதிக கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர் பிறர் உங்களை கோபப்படுத்தினாலும் கூட சற்று பொறுமையாக இருந்து கொள்ளும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டவட்டமான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சிலர் செலவுகள் ஏற்படும். சிலரது வீட்டில் விருந்தினர் வருகை உண்டு. தொழில் வியாபாரத்தில் அலைச்சல் இருந்தாலும் கூட உங்களது முயற்சி வீண் போகாது. நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டவட்டமான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலரது வீட்டில் விருந்தினர்கள் வருகை உண்டு. தொழில் வியாபாரத்தில் அலைச்சல் இருந்தாலும் கூட உங்களது முயற்சி வீண் போகாது. விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். அலுவலகத்தில் பணியை குறித்து நேரத்தில் முடிப்பதில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர் வகையிலே சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். அலுவலக பணியை குறித்த நேரத்தில் முடிப்பதில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் மதிக்கப்படுவீர்கள். தடைப்பட்ட வேலைகள் முடியும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் மதிக்கப்படுவீர்கள். தடைப்பட்ட வேலைகள் முடியும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் ஒரு சிலருக்கு இடைத்தரகர்கள் தங்களுக்கு கிடைக்கும் சொற்ப லாபத்திற்காக உங்களை மோசமான திட்டங்களில் மாட்டிவிடலாம். அதனால் எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். சிலருக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரலாம். சில திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டி வரலாம். அதனால் அலைச்சல், உடல் சோர்வு அதிகம் காணப்படலாம். தொழில் அல்லது வியாபாரத்துக்கு கடுமையான போட்டிகள் காணப்படும். சில சமயங்கள் அது அதிக எதிர்மறை விமர்சனங்களை பொறுத்து கொள்ள வேண்டியதாக இருக்கலாம். சற்று சோதனையான நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு சில இடைத்தரகர்கள் தங்களுக்கு கிடைக்கும் சொற்ப லாபத்திற்காக உங்களை மோசமான திட்டங்களில் மாட்டிவிடலாம். அதனால் எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். சிலருக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரலாம். சில திடீர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கலாம். அதனால் அலைச்சல், உடல் சோர்வு அதிகமாக காணப்படலாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் கடுமையான போட்டிகள் காணப்படும். சில சமயங்களில் அதிக எதிர்மறை விமர்சனங்களை பொறுத்து கொள்ள வேண்டியது இருக்கலாம். சற்று சோதனையான நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று தொழில் அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த போராட்டங்கள் குறையும் அல்லது நீங்கும். கொடுத்த கடன் சிலருக்கு வசூலாகும். சிலருக்கு பழைய கடன்களை அடைப்பார்கள். சிலர் புதிய கிளைகளை தொடங்குவார்கள். தொழில் ரீதியாக புதிய கூட்டாளிகள் சிலருக்கு அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் இழந்து போன பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் வந்து பொருட்களை வாங்கி மகிழ்வார்கள். சிலருக்கு தொழில் ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும். சிலருக்கு அரசு வகையில் ஆதரவு கூட கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் தொழில் வியாபாரங்கள் பல நல்ல திருப்பங்களை ஏற்படும். உத்தியோகத்தில் கூட திறமையான சில செயல்பட்டு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெறுவீர்கள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தொழில் அல்லது வியாபாரத்திலிருந்து வந்த போராட்டங்கள் குறையும் அல்லது நீங்கும். கொடுத்த கடன் சிலருக்கு வசூலாகும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் பழைய கடன்களை அடைப்பார்கள். சிலர் புதிய கிளைகளை தொடங்குவார்கள். தொழில் ரீதியாக புதிய கூட்டாளிகளை சிலருக்கு அறிமுகம் ஆவார்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் இழந்து போன பழைய வாடிக்கையாளர் மீண்டும் வந்து பொருட்களை வாங்கி மகிழ்வார்கள். சிலருக்கு தொழில் ரீதியாக நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும். சிலருக்கு அரசு வகையில் ஆதரவு கூட கிடைக்கப்பெறும். மொத்தத்தில் தொழில் வியாபாரத்தில் பல நல்ல திருப்பங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் கூட திறமையாக செயல்பட்டு மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவீர்கள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்ய தொடங்குவீர்கள். சகோதர வகையிலே உதவிகள் உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றியடை. மனைவி வழி உறவினர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கவர சில சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் மதிப்பு கூடும். திறமைகள் வெளிப்படும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்ய தொடங்குவீர்கள். சகோதர வகையில் உதவிகள் உண்டு. கல்யாண பேச்சு வார்த்தை வெற்றி அடையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழி உறவினர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கவர சில சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் மதிப்பு கூடும் நாள். திறமைகள் வெளிப்படுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.